நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உண்மையாக வந்து வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு படத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸ்ரீ கணேஷ் மிகச்சிறந்த ஒரு படத்தும். வழக்கமாக சரத்குமார் சார் வந்து நூறு படம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு ரெண்டு தடவை கேட்டிருக்காரு, ரெண்டே படம் கேட்டிருக்காரு. ஒரு ஃபோன் பண்ணி படம் பார்த்தீங்கன்னா பழசிராஜா படம் பார்த்தே செல்வமணின்னு கேட்டார் ஒரு தடவை. அப்புறம் வந்து வேற விஷயத்துக்கு நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ த்ரீ பிஹெச்கே பார்த்தேன் செல்வமணின்னு. ஏன்னா ஒரு நடிகன் தான் படத்தை நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறது இருக்கு இல்லையா, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நிறைய படம் நடிப்பாங்க, இந்த படத்தை பா அது மாதிரி அந்த படம் நான் உடனே நான் பார்த்து சொல்கிறேன்னு சார் சொன்னேன். முந்தானத்து தான் அவருக்கு பேசினேன். உடனே இன்னைக்கு இந்த படம் வந்து நேற்று பேர் சொன்னார், நான் கொஞ்சம் வர முடியாதுன்னு. சரி நான் சொன்னேன் இன்னைக்கு வேற ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு. இல்லை இல்லை த்ரீ பிஹெச்கேன்னு. உடனே நான் வந்து உடனே நான் வந்து பார்க்குறேன். சரி அப்புறம் இன்டர்வல் அங்கே அப்பாயின்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணேன். இன்டர்வல் முடிச்சுட்டு போகலான்னு. ஆனால் படம் பார்த்துட்டு போகலாமா வேணாமா அப்படின்னு மதுரை மேலே இருந்தது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா வேறு இருந்தது எனக்கு. தேவயானி வந்து இல்லை சார் நீங்கள் பார்த்துட்டு தான் போகும்போது அந்த மதுரை மேலே தான் அவங்க அப்படி தள்ளி விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் பார்க்க வந்து ஒரு வாய். ஏன்னா இது வந்து ஒரு எல்லாரோடுமே இந்த வா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். இது எல்லாரோட அப்பனா தான் சரத்குமார் நாங்கள் பார்க்கணும். என்னோட அப்பனா கூட வந்து சரத்குமாரை பல்வேறு விஷயங்கள்ல எங்கள் அப்பாவை அப்படியே சரத்குமார் வந்து அந்த டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா நம்மளை அடிச்சுட்டே இருப்பார், திட்டிகிட்டே இருப்பார். ஆனால் தோத்துட்டு வரும்போது மட்டும் திட்ட மாட்டார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. தோத்துட்டு வரும்போது அம்மா திட்டுவாங்க, மற்ற நேரத்தை திட்ட மாட்டாங்க. தப்பு பண்ணும்போது அம்மா திட்ட மாட்டாங்க, காப்பாற்ற ட்ரை பண்ணுவாங்க. தோத்துட்டு வரும்போது அம்மா வந்து பஸ் அவுட் ஆகிடுவாங்க. நடாத மாதிரி பண்ணிட்டே நீ உன்னை நம்பி நாங்களாம் இருக்குமே. அது மாதிரி பல நேரங்களில் வந்து ஒரு விஷயத்தை நம்மளோட பகிர்ந்துக்கிறோம் வந்து. இதே போல வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து என்னன்னா கிராமத்துலேருந்து சென்னைக்கு வருவோம், இப்போ நம்மளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் மீடியத்தில் படித்து இங்கே வருவோம், காலேஜுக்கு வருவோம். காலேஜுக்கு இருந்த உடனே நான் வந்து காலேஜ் ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் நான் பார்த்த படமே வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு படம் தான் லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். அது வந்து ஆதிபராசக்தி, தேவரின் தெய்வம், இது மாதிரி படம் தான். ஒரே ஒரு படம் தான் நான் வந்து உலகம் சுற்று வாலிபன் மட்டும் தான் எங்கள் அம்மாவோட ரிலீஸில் போய் படம் பார்த்த ஒரு தமிழ் படம் வந்து ரிலீஸில். அப்போது காலேஜுக்கு வரும்போது அது வரைக்கும் நான் படித்த ஸ்கூல்ல எங்கள் அப்பா வாத்தியார். அதனால இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு ஜெயில் மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்கு வந்தாலும் எங்கள் அப்பா வீட்டில் இருப்பார், ஸ்கூலில் போனாலும் எங்கள் அப்பா ஸ்கூலில் இருப்பார். அதனால ஜெயில் மாதிரியே இருக்கும். அதுலேருந்து வெளியே வந்து சென்னைக்கு வந்து நான் காலேஜ் போகும்போது அந்த கட்டுப்பாட்டை மீறி வெளியே வரும்போது, கட்டுப்பாடுலாம் உடையும் போது, நான் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயரில் பார்த்தது இரநூறு படம் பார்த்தேன். நான் இரநூறு படம் பார்த்தேன்.
என்ன, நான் வந்து எங்க ரொம்ப வறுமையான நிலையில தான் நான் இருந்தேன் வச்சுங்க. நான் வந்து அப்பா வந்து ஒரு நாலு நாள் அம்மா கொடுப்பாங்க, அது ரெண்டு நாள் சேர்த்து ஒரு படம் பார்ப்பேன். படம் பார்த்த உடனே அந்த படத்தை வந்து பசங்களுக்கு சொல்றேன், அவங்க ஒரு ரூபா பணம் கொடுப்பாங்க. டேய் நீ எங்க ஒரு தேவ படத்துல படம் இருப்பேன்னா அங்க வந்து ஒண்ணு பத்து அது அந்த ரெண்டு ரூபாய்க்கு வந்து அந்த போய் படத்தை பார்த்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு கதை சொல்லுவேன், அவங்க பணம் கொடுப்பாங்க. டெய்லி சினிமாவை போவேன். அப்போ இது மாதிரி பல நாள் திருட ஒரு நாள் மாட்டோம் இல்லையா? அது மாதிரி வந்து மங்களவாதின்னு ஒரு படம், கமல்ஹாசன் படம் வந்து அது குரோம்பேட்டில் படம் பார்த்துட்டு போகும்போது எங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரோ என்னை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு வரும்போது எங்கள் அப்பாவுக்கு சொல்லிட்டாங்க. எங்கள் அப்பா எப்படின்னா பெல்ட் எடுத்தாருன்னா பெல்ட் கிழிற வரைக்கும் அடிப்பார், உடம்பு கிழிற வரைக்கும் இல்லை, பெல்ட் கிழிற வரைக்கும் அடிப்பார். அதை பார்த்து வருவார் இல்லையா? இப்போ படம் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வரும்போது அதுக்கு முன்னாடி என்னோட காலேஜ்லேருந்து லெட்டர் வந்திருக்கு. இதே போல உங்க பையனை அந்த ஸ்கூல்லேருந்து வந்தது இல்லையா, அது மாதிரி காலேஜ்லேருந்து லெட்டர் வந்திருக்கு. என்னன்னா உங்க பையனோட அட்டண்டன்ஸ் வந்து இது கம்மியாக இருக்குது, அதனால வந்து எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு ஒன்று. இன்னொன்று வந்து பிப்ரவரி மாதம் அது வருது. என்ன வந்திருக்குன்னா மொத்தம் எனக்கு நூற்றி எட்டு மார்க்கு, ஆயிரத்தி இரநூறுக்கு நூற்றி எட்டு மார்க்கு. அதுல தமிழ்ல வந்து தொண்ணூறு மார்க்கு. அப்ப நீங்க பாத்துக்க மீதியெல்லாம் சேர்த்து பதினெட்டு மார்க்கு தான். அது இது ரெண்டு லெட்டர் வீட்டுக்கு வந்திருக்கு. அன்னைக்கு நான் படம் பார்த்தது யாரை பார்த்து எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் வரும்போது நான் ஒரு நூறு ஷோ பார்த்துட்டு வீட்டுக்கு த்ரீ த்ரீ தேர்ட்டி முடிச்சு வந்து கரெக்டாக நாலரை மணிக்கு பஸ் ஏறி வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு வரேன். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. வீடே வேற மாதிரி இருக்கு. வீடுனா ஒரு குடிசை வீடு தான். எங்கள் அம்மாவோட தங்கச்சியோட இடத்துல நாங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கோம். பக்கத்தில் மாமா எல்லாரையும் ஒரு பத்து பேர் எங்களோட சொந்தக்காரங்களாம் பக்கத்தில் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு பையன் வந்து சினிமா பார்த்து வந்திருக்கான், காலேஜில் இது முடிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இப்போ எல்லாம் வெயிட்டிங். ஏன்னா எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் மாமாவுக்குலாம் தெரியும் இல்லையா, ஏதாவது பெருசாக ஏதாவது அடிக்கடி விழுந்துச்சுன்னா வந்து அவங்க என்ன ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக வெளியே வந்து எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணி உட்காந்துருக்காங்க. அடி விழ போது உட்காந்துட்டு இருக்காங்க. நான் நேராக வந்தேன், யாரும் ஒன்றும் பேசல. நான் போய் நேராக சாப்பாடு எடுத்து, நான் மத்தியானம் வீட்டில் சாப்பாடு கட்டிட்டு போகிறதால வந்தவொடனே சாப்பிடுவோம் நாங்கள். வந்தவொடனே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். எல்லாம் சைலண்ட்டாக இருக்குது, வீடே சைலண்ட்டாக இருக்குது. என்னன்னு எனக்கு வேறு புரியல. சரி நானும் வந்தேன். அப்படி வரும்போது சாப்பாடு தட்டு கழுவிட்டு கை வரும்போது ஒரு பத்து ரூபா நோட்டு கீழே இருக்கு. பத்து ரூபா வந்து எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியாது. என்ன பார்த்தேன், பத்து ரூபா இருக்கே, சரி ஒரு ரூபாய்க்கே நம்ம கஷ்டம் பண்ணோம், பத்து ரூபா இருக்கேன்னு டக்குன்னு அந்த பத்து ரூபாய் காசை எடுத்துட்டேன். எடுத்து என்னோட காலேஜ் நோட் புக்கில் வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு சரி வேற ஏதோ பிரச்சனை நினச்சிட்டு இருக்கேன். அப்படி எப்போ அது அப்படியே எங்கள் அப்பா உட்காந்துரு உட்காந்துருக்காரு. அப்படியே வந்து பஸ்ட் அவுட் ஆகும். எங்கள் அம்மா பஸ்ட் அவுட் ஆகிட்டு கத்துறாங்க, இந்த மாதிரி பண்ணுறவன் நான். ஏன்னா எங்கள் அப்பா வந்து கிராமத்துலேருந்து என்னோட படிப்புக்காக நகரத்துக்கு வந்து வந்திருக்காரு. அப்பா வந்து ஊரில் நான் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு எங்கள் கிராமத்திலே ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நான் தான். அந்த மாதிரி ஸ்கூலில் ஒரே எஸ்எல்சி பாஸ் பண்ண ஒரே பையன் நான் தான். எல்லாரும் நல்லா படிப்பாங்க, எல்லாரும் இங்கிலீஷில் ஃபெயில் ஆயிடுவாங்க. நான் தடு தடு மாதிரி இங்கிலீஷ்ல நாற்பத்தொரு மார்க் எடுத்து பாஸ் பண்ணி வந்துட்டேன்.
அதனால காலேஜில் இது பியூசி, அதான் பியூசி லாஸ்ட் இயர் நான் படித்தது. பியூசி படித்தாதான் அடுத்து டிகிரி போக முடியும். இப்போ இப்போ எங்கள் வீட்டிலேருந்து வரும்போது எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க, எவனும் படிக்கல, உன் பையன் அந்த மாதிரி படிக்க மாட்டான்ப்பா. எங்கள் அப்பா இல்லை இல்லை எங்கள் பையன் படிப்பான்னு சொல்லி வந்துட்டார். இப்போ அவருக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் எங்கள் அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தெரிஞ்சிச்சு எனக்கு எல்லாம், டேய் நீ வந்து சினிமா பார்த்துட்டு வந்திருக்க, உன்னை நம்பி வந்திருக்க, உங்கள் அப்பா உன்னை நம்பி வந்திருக்க அப்படின்னு. எங்கள் அப்பா ஒன்று சொல்ல அப்படியே உட்காந்துருக்காரு. அடிக்க போறா இருக்கும், அடிக்கிறதுக்கு முன்னே ரெடி ஆயிடுச்சு. உடனே வந்து எங்க தங்கச்சி வந்து, ஆமா பத்து ரூபா இங்க வச்சும் காணுமா அப்படின்னு. அவ்வளவுதான். எங்க அம்மாவுக்கு நான் பழைய ஃபெயிலானது பாஸ் ஆனதை விட பத்து ரூபாய் இல்லைங்கிறது வந்து இப்பதானே கொடுத்தேன், அண்ணன் வரதுக்கு முன்னாடி தானே உங்ககிட்ட கொடுத்தேன், நீ வந்து ஆமாம்மா இங்க வச்ச கையில வந்து எங்க விழுந்துட்டு இருக்குமா, வீட்டை தேடுறாங்க தேடுறாங்க காணும், வீட்டு ஃபுல்லா தேடுறாங்க காணும். ஆஹ் உடனே எங்க அம்மாவுக்கு என் மேல டவுட் வந்துருச்சு, நீ இவ்வளவு தூரம் பண்ணி திருட்டு பையன், நீ வந்து என்ன பையன் இது பண்ண அது பண்ண திருட்டு பண்ண அப்படி பயங்கரமா கத்துறாங்க. இப்ப எனக்கு வந்து அவமானமா போச்சு. ஒண்ணு படிக்கல, மார்க்ல வந்து கம்மியா வந்துடுச்சு. இப்போ என் மாமாலாம் வெளியே தெரியும் இல்லையா, அவங்க ஏதோ நடக்க தடுக்கிறதுக்காக நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி என்ன பண்ணா திருடன் வேற வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. ஆஹ் அப்படியே வரும்போது தேடுறாங்க. கரெக்டா எங்க அம்மா போய் புக்கை திறந்து அதுல காசு எடுத்துட்டாங்க. ஏன்னா தெரியுமில்ல நான் என்ன பண்றேன் எங்க அம்மா தெரியும் இல்ல, அந்த காசு எடுத்துட்டாங்க. அவ்வளவுதான். காசு எடுத்தோன்னே எங்க அம்மா கத்துற கத்துற உடனே எங்க அப்பா, ஏய் நான் தான் கீழே இருக்க வேண்டியதுல நைட்டு அந்த இதுல ஒரு புக்ல வச்சேன்னு எங்க அப்பா சொன்னார். எனக்கு வந்து அந்த நேரத்துல மட்டும் எங்க அப்பா அடிச்சிருந்தாருன்னா நான் சூசைட் பண்ணிருப்பேன் நிச்சயமா. ஏன்னா எங்க மாமா எல்லாரும் முன்னாடியும் நான் திருடனா, நான் திருடுதான் எதுவும் பண்ணதில்லை. ஆனா திருடன் வந்து எஸ்டாப்ளிஷ் எங்க அம்மா பண்றாங்க. அது எங்க அப்பா மட்டும் அந்த நேரத்துல என்னை காப்பாற்ற இருந்திருந்தாருன்னா நான் நிச்சயமா சூசைட் பண்ணிட்டு இருப்பேன். அதுதான் என்னோட வாழ்க்கையில வந்து பீக்கான நான் பட்ட அவமானம். ஆஹ் அப்படியே விட்டுட்டு எங்க அம்மா எங்க அப்பா திட்டுறாங்க, நீ இது இல்லை, நீ இவ்வளவு நேரம் சொல்லலை இல்லை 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 நான் மறந்துட்டேன், அந்த இது அவன் பையன் இது வந்துச்சு இல்லையா, காலேஜ்ல இருந்து வந்தது, அதுக்காக மறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டார். அப்ப எல்லாம் சைலண்ட் ஆச்சு, எங்க போயிடுச்சு. அது அடுத்து அடிப்பாரா என்ன பண்ணுவார் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படியே வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். எல்லாம் உள்ள போனாங்க. எங்கள் அப்பா வந்தார். டேய் நான் உன்னை வந்து கிராமத்துலேருந்து வரும்போது ஊரில் எல்லாரும் சொன்னாங்க உன் பையன் படிக்க மாட்டான், எவனுமே டிகிரி வாங்கலை, அதனால வந்து நீ வந்து பாஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையான நம்பிக்கை வச்சு மொத்த கிராமத்தையும் வந்து பண்ணிட்டு நான் ஊருக்கு எங்கள் வீடு ஷூட் பண்ணிட்டேன். நீ மட்டும் படித்து பாஸ் ஆகலைன்னா உன்னோட நம்பர் வந்து இப்போ அப்போ பேப்பரில் தான் வரும் இல்லையா, இந்த மாதிரி இதுலாம் வராது, பேப்பரில் தான் வரும். பேப்பரில் வந்து உன்னோட நம்பர் பாஸ்ன்னு வரலன்னா உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ மறுநாள் பேப்பரில் வரணும், பள்ளி ஆசிரியர் தற்கொலைன்னு வரும்டா, நான் யாரையும் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். எங்கள் அப்பா கடைசியாக என்னை அடிச்சது அன்னைக்கு. அது முதல்ல வரணும், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா லைஃப்பில் என்ன அடிக்கவே இல்லை.
அதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா அஞ்சு மணிக்கு என்னை எழுப்புவார். அவர் ஸ்கூலில் வாத்தியார் வேலை, அதனால போகணும். அஞ்சு மணிக்கு எழுப்பிட்டு போவார். போயிட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டே இருப்பேன், அப்புறம் அப்படியே தூங்கிடுவேன். இல்லை எங்கள் அப்பா எழுப்பி படிக்க படிக்க வைப்பார். ஆனால் நீங்கள் நம்பினா நம்புங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னை எழுப்பவே இல்லை. நானே three o'clock four o'clock two ஓ கிளாக்லாம் எழுந்திருப்பேன். அந்த இதில் வந்து நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அப்போ பேரண்ட்டுங்கிறவங்க வந்து அடிக்கிறது மட்டும் இல்லை, அந்த ரியலைசேஷன் கூட வந்து பேரண்டோட இதுங்கிறது வந்து இதில் பல பல இடங்கள்ல வந்து எங்கள் அப்பா வந்து நின்றுட்டே இருப்பார். கண் முன்னாடி நின்று சரத்குமாராவே நான் பார்க்கல, அப்படியே வந்து நின்றுட்டே இருப்பார். சர சரத் அது மாதிரி வாழ்க்கையில நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். எங்கள் அப்பா பல்வேறு இடங்கள்ல என்னை அடிச்சிருக்காரு, திட்டிருக்காரு. ஆனால் நான் எப்பெல்லாம் தோத்துட்டு நிற்கிறேனோ அப்போ வந்து அவர் எனக்கு திட்டினதே இல்லை. அது மாதிரி இன்னொரு தடவை வந்து வந்திருக்கு. அதிரடி படம் வந்து புலன் விசாரணை வந்துடுச்சு, கேப்டன் படம் வந்துடுச்சு, செம்பருத்தி முடிச்சிட்டோம். அப்புறம் அதிரடிப்படை நான் ஓன் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அது பெரிய பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் தென்னிந்தியாவில் அதுதான் வந்து including Rajini sir Kamal sir படத்தை விட ஃபர்ஸ்ட் காப்பி அதிகமாக படம். அப்போ வந்து அண்ணாமலை வந்து ரெண்டே கால் கோடி ரூபா ஃபர்ஸ்ட் காப்பி, வந்து நாலே முக்கால் கோடி ரூபா ஃபர்ஸ்ட் காப்பி. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக அந்த படத்தை நான் பண்ணுறேன். படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. இப்போது ஃபினான்ஷியலாக எனக்கு வந்து பிளாக் ஆகுது. வந்து அது வந்து ஏறக்குறைய அன்னைக்கு வந்து ஒரு ஒன்னே கால் கோடி ரூபாய் வந்து நான் வந்து டியூவில் இருக்கேன். நான் ஃபேமிலி உங்களுக்கு தெரியும் இல்லையா, மிடில் கிளாஸ்னு வந்து நிற்கும்போது நிற்கிறேன். என்னால் தூங்கவே முடியல, டூ டேஸ் தூங்க முடியல. அப்படியே எழுந்திருக்கேன். திடீர்னு ஒரு மணிக்கு எழுந்து உட்காந்துருக்கேன், தூக்கம் வரல, இதுவாக இருக்குது. ஒரு நாள் எங்கள் அப்பா உள்ளே வந்தார். அன்னைக்கு ஒரு அறை விட்டார். உடனே ஏன்டா உட்காந்து என்ன வந்து என்ன உங்கள் அப்பா உனக்கு என்ன சம்பாதிச்சு கொடுத்தான், நீ என்ன மிஸ் பண்ணிட்ட, எதுக்கு இப்போ உட்காந்துருக்க, என்ன ஏன் என்ன கவலை உனக்கு, சென்னைக்கு வரும்போது என்ன கொண்டு வந்த, நம்ம ஒன்றுமே வரல, இன்னைக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கார் இருக்குது, உனக்கு பின்னாடி பேர் இருக்குது, விட்ட பணத்தை இது பண்ணல, ஏன் இது பண்ணுற படுறா. அப்போது இன்னொரு ரியலைசேஷன். இப்போ அப்படி நம்ம சித்தார்த் சொல்லுவான் இல்லைங்களா, என்ன ஃபெயிலியர் பற்றி இனிமேல் பயம் இல்லைன்னு. அப்போது அந்த அறையில் வந்து வாழ்க்கையில் ஃபெயிலியரை பற்றி எனக்கு பயம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஃபெயிலியரை பற்றி நான் கவலைப்பட்டதே. அதுதான் வந்து இந்த படம் பார்க்கும்போது குறைஞ்சது பத்து இடங்கள் நான் எழுதிருக்கோம் ஸ்ரீ கணேஷ். சாதாரணமாக வந்து பத்து இடங்களை நான் அழுதுட்டு திரும்பினா சரவண சுப்பையாவை கண்ணை தொடச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எல்லாரும் நம்ம அப்படியே டிராவல் பண்ணிட்டே வந்திருப்போம், அப்படியே டிராவல் பண்ணிட்டே தான் வந்திருப்போம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் நான் வந்து ஒரு சரியா ஒரு ஒரு விஷயத்தை பண்ணேன். இதே போல் வந்து நான் டிகிரி முடிச்ச உடனே எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்ளை பண்ணியிருக்கேன். அவங்க அப்பாவோட கையெழுத்து நானே போட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்ளை பண்ணி நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் போயிட்டேன். அது இப்போ எங்கள் அப்பாவுக்கு தெரிய வருது.
ஆஹ், பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடி வந்து நான் இது மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதினேன், அதில் நான் செலக்ட் ஆகிட்டேன். இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு வந்துருச்சு. அதை நான் பார்த்தேன், அதை நான் கிழிச்சு போட்டேன். இப்போ நான் இங்கே வந்து நான் பிஎஸ்சி முடிச்சு எம்எஸ்சி அப்ளைடு மேத்தமெட்டிக்ஸ் இதில் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கேன். அங்கே படிச்சுக்கிட்டு இன்னொரு டிசி மிஸ் ஆயிடுச்சு சொல்லி டூப்ளிகேட் டிசி வாங்கி நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணிட்டேன். ஒரே- ஒரே நேரத்தில் ரெண்டு இது போயிட்டு இருக்கேன். ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டாப் பண்ணிட்டேன். அது போகிறது எனக்கு பிடிக்கல, அப்படியே டைவர்ட் பண்ணி இங்கே ஃபிலிம் இன்ஸ்டியூட் வந்துட்டேன். அப்போது அது எங்கள் அப்பாவுக்கு அன்றைக்கி தெரிய வருது, அஹ் பையன் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கல, வந்து இது போயிருக்கான், ஃபிலிம் இன்ஸ்டியூட் போயிட்டான்னு தெரிஞ்சிருச்சு. குரூப் எக்ஸாம் எழுதி அந்த பேப்பர் கீச்சு போட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ எங்கள் அப்பா சொன்னார் வந்து, என்ன இது மாதிரி பண்ணுற நீ வந்து? அஹ் இல்லைப்பா, எங்க என்னால் வந்து ஒரு கோடி ரூபாய் சம்பளம் நான் கொடுத்தா கூட, ஒரு கலெக்டராக கூட நான் என்னால் போய் உட்காந்து போட முடியாது. என்னால் வந்து ஒரு அடிமை தொழில் என்னால் பண்ண முடியாது. நான் பெட்டி கடை வச்சா தனியாக முதலாளியாக இருப்பேனே தவிர நான் இன்னொரு இடத்துல போய் நான் அடிமை தொழில் பண்ண முடியாதுப்பா, என்னை தயவுசெய்து மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னா, சரி ஓகேப்பா, உன் இஷ்டம். ஆனால் வந்து நீ இப்போ சினிமாவில் எவ்வளோ பேர், நூறு பேர் போகிறான், தொண்ணூத்தொம்பது பேர் ரோட்டில் பிச்சை எடுக்கிறான். அது மாதிரி என் பையன் நாளைக்கு வந்து ரோட்டில் வந்து சோத்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறது, அதை பார்த்தா நான் பயப்படுறேன் அப்படின்னாரு. சரிப்பா, நீ தொண்ணூத்தொம்பது பேர் பார்த்து நீ பயப்படுற, நான் ஜெயிச்ச ஒருத்தனை பார்த்து நான் தைரியப்படுறேன்ப்பா. நான் அவன மாதிரி சினிமா வசனம் மாதிரி உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பாவுடைய இந்த வசனத்தை நான் எங்கள் அப்பாவிட்ட நான் சொன்னேன். சரி ஓகே, என்னை இப்போ எப்படி சரத்குமார் பேச நிறுத்தினாரோ அது இப்போ எங்கள் அப்பா என்கிட்ட பேச நிறுத்திட்டார், உன் இஷ்டம். ஆனால் எப்பவுமே எங்கள் அப்பா என்னை வந்து ரிவர்ஸ் பண்ணல, பேச நிறுத்திட்டார். அது இன்டைரக்டா எனக்கு வந்து ஒரு ஒரு அது ஒரு புள்ளிங்கிறது. அது வாழ்க்கையில வந்து அது நான் ஜெயிக்கிற வரைக்கும் அது. அதுக்கப்புறம் நான் வந்து நான் என்ன சாப்பிட்டேன், நான் என்ன ட்ரெஸ் போட்டேன், என்னோட ஆஹ், ஆஹ், செருப்புல பார்த்தீங்கன்னா செருப்பை விட ஊக்கு தான் அதிகமாக இருக்கும். அஹ் எ- அவ்வளோ ஊக்கு இருக்கும். ஆனால் ஒரு செருப்பை வந்து மூணு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டிருக்காங்க. அது மாதிரி வாழ்க்கையில நான் வந்து தூங்குனதில்லை, மணிவண்ணன் சார் ஒர்க் பண்ணதில்லை. அது எ- என் வீட்டில் யார் இருக்காங்க, கல்யாணம் ஆச்சு, என் தங்கச்சி கல்யாணத்துக்கே நான் வந்து ஒரு நாள் காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு வந்துட்டேன். என் கூட பிறந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு. அதில் என் மாமா இருந்தாங்க, தாத்தா இருந்தார், யார் இருக்க இருக்காங்களா போனாங்களா எதுவுமே எனக்கு தெரியாது. என்னோட டார்கெட் வந்து சினிமா தான். அப்போது அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிப்பா, ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு எங்கள் அப்பா சொன்னதை நான் கேட்கல. நான் என்னோட முடிவு எடுத்தேன். சித்தார்த் அந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கை வேறமா இருக்கும். எனக்கு வந்து ஐடி வேணாம், நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் போகணும்னு அப்பா எடுத்து அன்னைக்கு பேசியிருந்தாருன்னா அது நல்லா இருந்திருக்கும். அப்போ அப்பா சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அப்பா வந்து எல்லாமே வந்து என்ன சொல் எந்த கட்டம் வரைக்கும் வருவாங்கன்னா பையன் சேஃப்டியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ரிஸ்க் எடுக்க இதை விரும்ப மாட்டாங்க. அது நான் நான் பட்டா கஷ்டம், என்ன பாரு என்ன பாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம கூட வந்து நம்ம எல்லாருமே நீங்க ஒரு இடத்துல பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு, அந்த பிரேக்கிங் பாயிண்ட்ல அந்த ரிஸ்க் எடுக்க நீங்களாம் தயாராயிட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதுதான் இந்த படத்துல வந்து நான் பார்த்துக்கிட்ட மிகப்பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறேன். அது மாதிரி இந்த படம் நிச்சயமா அடுத்த வருஷம் மாநில அளவுலையும் தேசிய அளவுலையும் உலக அளவுலையும் இந்த உண்டான அவார்டு வந்து உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. ஆனா ஒரே போட்டின்னா உங்களுக்கு யார் கொடுக்கறதா போட்டி இப்போ. அது சரத்குமார்க்கா, சித்தார்த்துக்கா, இல்ல தேவயானிக்கா, இப்போ ஆர்த்திகா இல்லை வந்து ஐஸ்வர்யாக்கா அந்த படத்தோட கேரக்டராகவே எல்லாம் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்திருக்காங்க. எல்லாருமே சீன் வைஸ் கூட வந்து ட்ரமாட்டைஸ் இல்லாமல் வாழ்க்கையோட அப்படியே பறந்து மிக அருமையாக இருந்தது இந்த படம். இந்த படத்தை விட சிறப்பான ஒரு படத்தை வந்து படம் பண்ணுறது கஷ்டம். அவங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்தையும் அது செட்டில் எடுத்தான்னு தேவன் சொன்னபோது தான் செட்டு மாதிரி தெரிஞ்சுது. இந்த மழையில வந்து உள்ளே வரும்போது அவ்வளோ அழகாக எல்லாத்தையுமே வந்து செட்டப் பண்ணி சித்தார்த் நான் படம் பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன சித்தார்த் மாதிரியே இருக்கானே, சித்தார்த்தா யாரோ அப்படிதான் நினைச்சேன். அது சாதாரண விஷயம் இல்லை. சித்தார்த் போட்டா நானும் சித்தார்த்தோட நெருங்கி பழகியிருக்கேன், எனக்கே சித்தார்த்தா இல்லையா, ஆனா சித்தார்த் மாதிரியே இருக்கே, இது யாரு சித்தார்த் மாதிரியே வந்து இது பண்ணாங்களா? அப்புறம் வந்து செகண்டரி அவன் வந்து காலேஜ் போக ஆரம்பிக்கும் போது ஓகே இது வந்து செட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அஞ்சு வகையான கேரக்டர்ஸ்ல சித்தார்த் வாழ்ந்திருக்காரு. அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அது சரி, யார் ஹீரோனே இதை சொல்ல முடியாது. தேவயானி ஹீரோவா, சரத்குமார் ஹீரோவா, இல்ல அந்த ஐஸ்வர்யாவா? உண்மையாமா எல்லா இப்போ சரத் பெரும்பாலான காட்சிகளை சரத்குமார் வந்து பேக்ரவுண்ட்ல தான் இருக்கு ஒரு. அப்போ அந்த காட்சியில அப்பனா, மகனா, பையனா, மருமகளா, குழந்தையா அப்படிங்கறத வந்து டிசைட் பண்ணி அதுக்கு நடிகர்கள் ஒத்துக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம் தான். சரத்குமார் வந்து நான் இந்த டைலாக் பேசுறேன்னு சொல்லாம எந்த நேரத்துல யார் பேசணும் அந்த வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து காமிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியே வந்து மிக அழகா போயிருக்கு. மிக சிறந்த படத்தை எடுத்துறீங்க. உங்க மிகப்பெரிய வர வாழ்க்கை காத்திருக்கு. அதனால உங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்க படத்துல ரெண்டே ரெண்டு தவறு பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஒண்ணு என்னன்னா த்ரீ பிஹெச்கேன்னு இல்லாம தான் எல்லாருக்கும் இது ஏதோ வந்து ஒரு சாதாரண இது மாதிரி எனக்கு தோணுச்சு. இது உள்ள வந்தா ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கு. நீ இந்து மகா சமுத்திரத்துக்கு வந்து நீ வந்து காவிரி யாருன்னு பேர் வச்ச மாதிரி த்ரீ பிஹெச்கே ஓகே, அது வீடு மாதிரி ஒரு படமா இருக்கும்னு நான் நினைச்சிட்டேன். வீடு அது ஒரு ட்ரைனஸ் வீடு நான் தப்பா சொல்லல, அது வந்து ஒரு வாழ்க்கை, அது வந்து ஒரு ஒரு கட்டத்துல தான் பிடிக்கும். ஆனா இது எல்லா தரப்பு மக்களுக்குமே அது என்ன மாதிரி ஒரு டைரக்டரா இருக்கிறவங்களுக்கோ இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டருக்கோ இல்லை வந்து தோத்தவங்களுக்கோ ஜெயிச்சவங்களுக்கோ எல்லாருக்குமே இந்த படம் வந்திருக்கும். அதனால த்ரீ பிஹெச்கேன்னு ஒண்ணு ஒரு அந்த பேர் இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நான் கஷ்டப்பட்டு எல்லாம் ஜெயிச்ச உடனே நானும் ஒன்று மாதிரி வீடு வாங்கினோடனே என் வீட்டு முன்னாடி எங்கள் அப்பா பேர் கல்யாண சுந்தரம், எங்கள் அம்மா பேர் செண்பகம், கல்யாண சுந்தரம் செண்பகம் அப்படின்னு தான் என் வீட்டு பேர் வச்சார் என் வீட்டுக்கு. அது மாதிரி நீங்கள் வந்து வாசுதேவன் சாந்தி ஃபேமிலி ஹவுஸ்ன்னு வச்சுருந்துருக்கோம்.
வாசுதேவன் ஃபேமிலின்னு
அங்க கொஞ்சம் ஆணாதிக்கம் இருக்க மாதிரி ஆணாதிக்கம் இருக்க மாதிரி தோணுச்சு. ஏன்னா அந்த வெற்றி வந்து வாசுதேவன் ஃபேமிலி இல்லை, வாசுதேவன் சாந்தி ஃபேமிலி தான். நான் தேவயானிக்காக சொல்லல, நம்ம எல்லார் மைண்ட்லயுமே கூட வந்து நம்ம பெண் குழந்தைகளை ஆண் குழந்தைக்கு நிகராக தான் நம்ம இது பண்ணுவோம் தவிர அது நிச்சயமா வந்து அவங்க எந்த கட்டத்திலையும் அவங்க வந்து இது பண்ணக்கூடாது. அதுக்கு நீங்க அந்த வாசுதேவன் அண்ட் சாந்தி ஃபேமிலியா இருந்திருந்தா அது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு நான் தேடி கண்டுபிடிச்ச இது தவிர தவிர மீதி ஏதோ இந்த படத்துல தவறுன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லாம மிக அழகா பண்ணிருக்கேன். எல்லாருமே சின்ன கேரக்டரா வந்து ஒரே ஒரு கேரக்டர் வந்தா கூட அப்போ அந்த டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி கடையிலிருந்து அஹ், சித்தார்த் போயிட்டு அவர் திரும்பி பார்க்கும்போது ஆட்டோகிராஃப்ல வந்து அந்த மல்லிகா போயிட்டு திரும்பி சேரனை பார்க்கணும் இல்லையா, அந்த ஒரு க்ளோஸ் அப் மாதிரி அவ்வளோ பெயின்ஃபுல்லா இருந்தது எனக்கு. ஐயோ, இங்க எப்படியாவது சேர்ந்துடணுமே, ஏன்னா ஒரே சோகமா இருக்கு போகும்போது அது வந்து மறுபடியும் சே- வாழ்க்கையில வந்து பணம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேர் சேரும்போதுல அவ்வளவு கட்டிக்கிட்டு வீடு அந்த வீடுக்கு போய் இருந்தா கூட ஆடியன்ஸ் இவ்வளவு சந்தோஷப்பட முடியாது. ஆனா ஏழ்மையிலையும் அந்த பொண்ணை வந்து அவன் காதலிச்ச இல்ல காதலிச்சா நினைச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வறுமையில இருந்தா கூட அது வந்து ஒரு மன நிறைவா இருந்தது. அப்படி வாழ்க்கையில சாதாரணமா நடக்கிற விஷயத்தையே ட்ரமடைஸ் பண்ணி மிக பியூட்டிஃபுல்லா இவ்வளவு அழகா நீங்க பண்ணிருக்கீங்க. நிச்சயமா அஹ், இது மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா- ஏன்னா இப்போ வந்து செகண்ட் வீக்கும் இது வந்து இது போய் டேக்கப் ஆகிடும் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்து போன நேற்று வந்த படம் எதுவும் கொஞ்சம் சரியா இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அஹ், நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா விதமான வரவேற்பும் இந்த படத்துக்கு கிடைக்கும். இந்த படத்தை எடுத்த உங்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். All the best.